இதில் அடுத்த டயலாக் வேற, பல நூற்றாண்டுகளாக திட்டமிட்டு மக்களை கொல்றாங்களாமா.
திட்டமிட்ட ஒரு நூற்றாண்டு திட்டமிடப்பட்ட.
ச்சே வெற்றி ப்ரோ, 100 வருஷ வரலாறுலாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு ஹிஸ்ட்ரியெல்லாம் கூட தெரியுமா? அப்போது எனக்கு ஒரு டவுட்டு, பெர்ஷியா எப்படி ஈரானா மாறுச்சு, மெசபட்டோனியா எப்படி ஈராக்கா மாறுச்சு, சுமேரியன்ஸுக்கு என்னாச்சு, ஜொராஸ்ட்ரியன்ஸுக்கு என்னாச்சு, யெஷீதி, கிரேக்கர்கள், எகிப்தியர்கள், அப்புறம் ஆப்கானில் இருந்த பௌத்தர்கள், அப்புறம் இந்தியா எதுக்கு மூணாச்சு, இந்த வரலாறுலாம் கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம்.
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
இதில் உதவி பண்ணுறதுக்காக வர பொருட்களை கூட உள்ளே விட மாட்டாங்க அப்படின்னு ஒரு லைன் வேற சொல்லியிருக்காரு.
எல்லா உதவிகளும் வெளியே இருக்கு, காசாவுக்குள்ள அனுப்ப மாட்டாங்க.
உதவி பண்ணுறதுக்காக போகிற ட்ரக்கை எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு ஹமாஸ் அதிக விலைக்கு விற்கிறான். ஆனால் israel கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய காசா பகுதியில் மட்டும்தான் எய்டு சப்ளை எல்லாம் ஈஸியாக இருக்குன்னு நான் சொல்லலை, ரிப்போர்ட் சொல்லுது. படிக்கிறேன் கேளுங்களேன். Israel guarantee the supply of aid into the territory, but Hamas and the other armed groups make out like a bandits.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு.